மற்றும் சமூக சமத்துவ மாநில மாநாட்டிலே கலந்து கொள்வதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அதனுடைய மரியாதைக்குரிய தலைவர் அவர்களுக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, மாநாட்டை வாழ்த்துவதற்காக, சிறப்பு செய்வதற்காக இங்கே இந்த மண்ணினுடைய மைந்தர்களாக இன்றைக்கு திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய அனைத்து துறைகளுடைய வளர்ச்சிக்கு அன்றே அடித்தளமிட்ட தலைவர்களாக ஆட்சியிலே இருந்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய வளர்ச்சியை உறுதி செய்து கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய தலைவர்களாக, முன்னாள் அமைச்சர் பெருமக்களாக, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிரதிநிதிகளாக இங்கே நம்முடைய மரியாதைக்குரிய ஐயா சீனிவாசன் அவர்களும் ஐயா விஸ்வநாதன் அவர்களும் அமர்ந்திருக்கிறார்கள். அதே போல நம்முடைய புரட்சி பாரத கட்சியினுடைய தலைவர் அவர்களுடைய சார்பிலே அவர்களுடைய முதன்மை செயலாளர் அவர்கள் இங்கே வாழ்த்துரை வழங்கி இருக்கிறார்கள். நம்முடைய மரியாதைக்குரிய தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய திரு திருமாறன்ஜி அவர்கள் இங்கே விளக்க உரையாற்றியிருக்கிறார்கள். அதே போல வீரமுத்தையார் முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே இங்கே பொறுப்பாளர்கள் வருகை புரிந்திருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்திலே நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழகத்தினுடைய தலைவர் திரு nainar nagendran அவர்கள் இங்கே வந்து வாழ்த்து கூற இருக்கிறார்கள். நண்பர்களே, ஒரு அமைப்பை, ஒரு கட்சியை, ஒரு இயக்கத்தை தொடங்குவதே கடினமான ஒன்று. தொடங்கிய இயக்கத்தை தொடர்ந்து நடத்துவது என்பது அதைவிட கடினமான ஒன்று. இந்த இயக்கத்தை குறிப்பாக நம்முடைய தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தை அதனுடைய மதிப்புமிகு தலைவர் திரு ஜான் பாண்டியன் அவர்கள் இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக இயக்கத்தை உயிரோட்டமாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்றால் அதுதான் இந்த மாநாட்டுடைய வெற்றியினுடைய அடித்தளம். இருபத்தைந்து ஆண்டுகள் அவர்கள் ஆற்றிய உயர்பணிக்கு இன்றைக்கு இந்த மாநாடு தமிழகம் அவர்களுக்கு, அவர்களது தலைமைக்கு அங்கீகாரம் தருகிறது என்பதை இந்த நேரத்திலே நான் பெருமையோடு குறிப்பிட விரும்புகிறேன். நண்பர்களே, உண்மையிலேயே இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் ஒரு இயக்கத்தை நடத்துவது சாதாரணமான பணி அல்ல. அது ஒரு சாதனை பணி. அந்த சாதனை மனிதராக இங்கே உங்களது தலைவர் ஜான் பாண்டியன் அவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். நான் அறிந்த மட்டிலே நம்முடைய திரு ஜான் பாண்டியன் அவர்கள் ஒரு சுய சிந்தனையாளர் என்று நான் கருதுகிறேன். தன்னுடைய தனித்த சீரிய செயல்பாட்டால் அவர் தனது சிந்தனையை சுயலாபத்திற்காக பயன்படுத்திக் கொள்ளாமல் சமுதாயத்தினுடைய உயர்வுக்காகவே தொடர்ந்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த மாநாடு உறுதி செய்து கொள்கிறது. தான் சார்ந்திருக்கின்ற சமுதாயம் அதனுடைய உரிமைக்காகவும் அதனுடைய உயர்வுக்காகவும் தொடர்ந்து பாடுபட்டு கொண்டிருப்பவர். சுதந்திரத்திற்கு முன்பும் சரி பின்பும் சரி சமுதாய ஏற்றப்பாடுகள் இன்னும் அகற்றப்படவில்லை என்பதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது. அத்தகைய ஏற்றத்தாழ்வுகள் கூடாது, அது மறைய வேண்டும் என்று குரல் கொடுத்து கொண்டிருப்பவர் தான் உங்களது மரியாதைக்குரிய தலைவர் என்று நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். உழைக்கும் கரங்களை கொண்டு எங்களுக்கு உரிமையை கொடுங்கள் என்று வாதாடி போராடி உங்களுக்கு வசதிகளை பெற்றுக் கொடுக்கக்கூடிய தலைவரை நீங்கள் பெற்றெடுத்திருக்கிறீர்கள். எனவே அத்தகைய ஒரு நல்ல தலைவரோடு தோளோடு தோள் நின்று நம்பிக்கை கொடுக்கும் வகையிலே பயணித்துக் கொண்டிருக்கிற அவர்களது மரியாதைக்குரிய அன்பு மனைவியார், இயக்கத்தினுடைய முக்கிய பொறுப்பிலே செயல்பட்டு கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய பொதுச் செயலாளர் திருமதி பிரிசில்லா பாண்டியன் மற்றும் நம்முடைய மரியாதைக்குரிய தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த முன்னணி தலைவர்கள், மாநில நிர்வாகிகள், மாவட்டத்தினுடைய தலைவர்கள் மற்றும் இங்கே நடைபெறும் இந்த மாநாட்டினுடைய குழுவினுடைய நண்பர்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நன்றியையும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இந்த மாநாட்டினுடைய நோக்கம் சமூக சமத்துவ மாநில மாநாடு. பட்டியல் வெளியேற்றமே சமூக சமத்துவம். இந்த மாநாடு வெற்றி மாநாடு என்றால் வரும் காலங்களிலே மாநாட்டுடைய நோக்கம் உறுதியாக நடக்கும் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. அதற்கு அடித்தளம் நடைபெறவிருக்கின்ற சட்டமன்ற தேர்தல் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இந்த மாநாட்டினுடைய நோக்கங்களிலே ஒரு முக்கியமான நோக்கம் உங்களுடைய நியாயமான தீர்மானங்கள் நிறைவேற வேண்டும் என்பதுதான். அந்த தீர்மானங்கள் நிறைவேறுவதற்கு எங்களை போன்ற கட்சிகள் உங்களுக்கு துணை நிற்போம் என்று கூறிக்கொள்ள விரும்புகிறேன். நண்பர்களே, சட்டமன்ற தேர்தலிலே ஆட்சி மாற்றம் தேவை என்பதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது. அத்தகைய ஆட்சி மாற்றத்திற்கு அடித்தளமாக இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் சுமார் எண்பது தொகுதிகளுக்கு மேல் மக்களை சந்தித்து அவருடைய எண்ணங்களை பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறார். ஏன் ஆட்சி மாற்றத்திற்கு அடித்தளமிட்டுக் கொண்டிருக்கிறார் என்று நான் பெருமையோடு குறிப்பிட விரும்புகிறேன். மறுபுறம் மத்தியிலே நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களது தலைமையிலே தமிழகத்திற்குண்டான அத்துணை திட்டங்களையும் தங்குதடையின்றி தாமதமின்றி கொடுக்கக்கூடிய மாற்றாந்தான் மனப்பான்மை இல்லாத செயல்பாட்டை உறுதியோடு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி என்றால் வரும் தேர்தல் களம் வளமான தமிழகம், வலிமையான பாரதம் என்ற அடிப்படையிலே அமைய வேண்டும். வலிமையான பாரதம் என்றால் இன்றைக்கு பாரத பிரதமர் தலைமையிலே இந்தியா பொருளாதார ரீதியாக உயர்வாக நாடாக இருக்கிறது. பகைவர்களிடமிருந்து நம்மை காக்கக்கூடிய சிந்தூர் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. மத்திய அரசு அப்படி தன்னுடைய ஆட்சி பீடத்தை அமைத்துக் கொண்டிருக்கின்றது என்றால், மாநிலத்திலே நமக்கு வளமான தமிழகம் தேவை. வளமான தமிழகம் தேவை என்றால் இங்கே ஆட்சி மாற்றம் தேவை. இன்றைக்கு தமிழகத்தினுடைய அரசியல் நிலை என்ன? கொலை, கொள்ளை, திருட்டு, டாஸ்மார்க், பாலியல், போதைப் பொருள் என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். இவைகளை தடுத்து நிறுத்தக்கூடிய தகுதியில்லாத அரசாக இந்த அரசு இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. சென்ற தேர்தலிலே பொய் வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றிய அரசாக இந்த அரசு ஆட்சி பீடத்திலே அமர்ந்திருக்கிறது. அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையிலே தான் இன்றைக்கு அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் தன்னுடைய சுற்றுப்பயணத்தை தொடங்கி மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே நண்பர்களே, வரும் காலம் நம் காலமாக இருக்க வேண்டும். என்டிஏ கூட்டணி, தமிழகத்திலே அதிமுக தலைமையிலான கூட்டணி, இங்கே இருக்கின்ற மரியாதைக்குரிய கட்சிகள் மட்டுமல்லாமல் நம்மை சார்ந்திருக்கின்ற ஒத்த கருத்துடைய கட்சிகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து மக்களை சந்தித்து வெற்றியை உறுதி செய்து கொள்ள வேண்டும். அடுத்த வருடத்தினுடைய தேர்தலுடைய உறுதியான வெற்றிக்கு நம்முடைய மரியாதைக்குரிய திரு ஜான் பாண்டியன் அவருடைய இந்த மாநாடு அடித்தளமான மாநாடாக அமைய பெற்றிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் பெருமையோடு கூறி, பெருந்தலைவர் காமராஜர், மக்கள் தலைவர் மூப்பனாருடைய ஆசி உங்களுக்கு என்றும் உண்டு என்பதை மீண்டும் தெரிவித்து, இந்த வெற்றி மாநாட்டிற்கு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நன்றியையும் கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
உங்களுடைய வாழ்த்துரைக்கு நன்றி ஐயா. அடுத்ததாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட கழக செயலாளர், மாண்புமிகு முன்னாள் அமைச்சர், கழக பொருளாளர் திரு சி சீனிவாசன் அவர்களை உரையாற்ற அன்போடு அழைக்கிறோம்.